Taste Daily.
தமிழை பற்றி பெருமையாக பேசிய பாரதியை வந்து ஒரு பார்ப்பனர்னு ஒதுக்கி வச்சுட்டு தமிழை வந்து மலத்துக்கு சமானம் ஒப்பிட்ட பெரியார் எங்களுக்கு எப்படி தந்தையாகன்னு சொல்லிட்டு பேசிட்டு போறாரு. முடிஞ்சிருச்சு இல்லை? அத்தனை நாள் கழிச்சு நீங்க ஏன் திடீர்னு வந்துட்டு சுபவீர பாண்டியன் அவர்கள் கூட்டம் போட்டு சீமானை இவ்வளவு கொச்சையாக பேசணும்? அதனுடைய விளைவாகத்தானே அவர் பதில் எதிர்வினை ஆற்றாரு. அப்ப இது மடை மாத்தணும்னு திட்டமிடுறது யார்? நீங்களா அவரா? எதுக்கெடுத்தாலும் SEEMAN வந்து பாஜகவுடைய வேலையை செய்கிறாரு, SEEMAN பாஜக பி டீம், பாஜகவுடைய கட்டளை எல்லாம் ஏற்று செய்து கொண்டிருப்பது பாஜக அரசுடைய திட்டங்களை இன்னைக்கு நிறைவேற்றிட்டு இருக்கிறது திமுக, SEEMAN இல்லை. ஆடிட்டர் குருமூர்த்தி உங்களை பற்றி பேசினப்ப எங்கே போயிட்டீங்க? எச் ராஜா பேசினப்ப எங்கே போயிட்டீங்க? பதிட்டீங்க பதுங்கிட்டீங்களா? இன்னைக்கு போராடக்கூடிய எத்தனை பேரும் உயிர் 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 இருக்கிறதா வந்து பெரிய காட்டிக்கிறாங்களே. இவ்வளவு நாள் உங்களுக்கு உயிர் இல்லாமல் சடங்களாக இருந்தீங்களா? ஏன் அதுக்காக பெரிய போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்கல? பயமா உங்களுக்கு? எப்பெல்லாம் ஒரு சிக்கல் வருதோ உடனே இன்னொன்று பெருசாக தூக்கிட்டு வந்து வைக்கிறது. பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த விடயத்தில் யார் அந்த சார்னு இன்னும் ஒரு பெரிய அரசியல் ஓடிக்கு இப்போ பேசுகிற மாதிரி சீமானை பேசிட்டு இருக்கிறோம்.
ஆமா, SEEMAN பத்தி
புரியுதுல்ல? கட்சி தலைமையில் சமூக நீதி இருக்குதா? அது எப்படி கலைஞருக்கு அடுத்தது அவர் தான் தலைவர், அவருக்கு அடுத்தது அவருடைய மகன் துணை, அவர் தான் வந்து இளைஞர் அணி தலைவராக இருப்பார். இப்போ இவர் தலைவராக வந்துட்டார், அவருடைய மகன் இளைஞர் அணி தலைவர். இப்போ குடும்பமே மன்னராட்சி மாதிரி வந்துட்டு இருக்கு. பேரு சமூக நீதியா? குடியாத்தம் குமரன் சொன்னார் அறுபதாயிரம் கோடி அடித்து வச்சுட்டு இருக்கிறாருன்னு. அங்கே நீங்கள் வழக்கு போடுங்க, அப்புறமா என் மேலே போடுங்க. அவர் சொன்னதாக நான் சொல்கிறேன். அதை ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் அறுபதாயிரம் கோடி அடித்து வச்சுட்டு இருந்தால் ஆகாதான்னு நான் கேட்குறேன். பெரியாருக்கு ஆகாதா? உங்கள் திராவிடத்துக்கு ஆகாதா? பச்சை கொடியை எழுபத்தி ரெண்டு வயசு எப்படி எடுத்துக்கலாம்? கல்யாணம் பண்ணலாம். அதை அப்படியே எழுதி போஸ்டர் தமிழ்நாடு முழுக்க ஒட்டலாமா? கண்ணதாசன் வனவாசம் புத்தகத்தில் சொன்னதை ஒரு பகுதியை எடுத்து போஸ்டர் போட்டு தமிழ்நாடு முழுக்க ஒட்டலாமா? மடை மாற்றுவதற்காக SEEMAN பிரச்சனையை எடுத்துக்கிட்டு பேசுறீங்க. SEEMAN வந்து கொச்சைப்படுத்தி போஸ்டர் ஒட்டுறீங்க. உங்களை கொச்சைப்படுத்தி போஸ்டர் ஒட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ekalaivan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
ஆ சார், தமிழக அரசியல் வட்டாரத்தில் ரொம்பவே பேசு பொருளாக போயிட்டு இருக்கிற இந்த பெரியார் விவகாரம் தொடர்ந்து SEEMAN பேசிட்டே தான் இருக்கிறார். அதற்கு அகைன்ஸ்டா பல கருத்துக்கள் எல்லாமே வந்துட்டாலும் கூட ஆஹ், பட் தொடர்ந்து இந்த பேசிக்கிட்டே இருக்கிற இந்த விஷயங்கள், தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் வந்து போய் போராட்டம்லாம் பண்ணி அப்படி அவர் சொன்னதாக அவர் முதல்ல ஆதாரத்தை காட்டட்டும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு சொல்றாங்கன்னா அப்போ SEEMAN இங்கே வந்து பொய் சொல்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் ஆதாரம் இருக்கு, அதை அன் கொடுக்குறேன்னு அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. ஸோ இந்த விஷயங்கள் இதுல உங்களோட முதல் கட்ட பார்வையிலேருந்து கொஞ்சம் உள்ளார்ந்து போகலான்னு நினைக்கிறேன்.
இல்லை, எனக்கு இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இவர்களெல்லாம் நேற்று வரைக்கும் உயிரற்று போயிருந்த ஆட்களாக தான் இருந்தாங்க.
ம்
புரியுதுல்ல? சொல்கிற அர்த்தம் புரியும். எவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. நீட்டுக்காக வேண்டி இந்த அரசு கொடுத்த வாக்குறுதியில் பின்வாங்கியிருக்கிறது. இந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்கி இருக்கிறது. இதெல்லாம் கேட்க வேண்டிய ஒரு சமுதாய கடமை, நமக்கு சமூக கடமை, பொறுப்பு நம்மக்கிட்ட இருக்குன்னு மௌனிச்சு போயிருந்தவர்கள் வந்து பெரியாரை பேசிவிட்டார் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக மட்டும் நீங்கள் தமிழ்நாடே அமளி துமி ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம். என்னென்னா மடை மாற்றுகிற வேலை வந்து நடக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ம்
பெரியாரை யார் எவ்வளோ கொச்சப்படுத்தினாலும் இவங்களுக்குலாம் ஒன்றுமே அந்த அளவுக்குலாம் ரோசம் வந்துடாது. அன்றைக்கி வந்திருந்தால் எச் ராஜா மேலே என்றைக்கே நீங்கள் போய் பாஞ்சி புராண்டி போட்டு பண்ணியிருக்கணும். மிக கேவலமாக பேசியே உங்களை வந்து பேசின ஆடிட்டர் குருமூர்த்தி மேலே வந்து உடனே பழக்கு பாஞ்சு பண்ணணும்.
ம்
அங்கெல்லாம் உங்களுக்கு இந்த வீராவேசம் வரல.
ஆள் பார்த்து தான் வராங்களா?
என்ன ஆள் பார்த்து வர்றது உங்களுக்கு இப்போ நேரம் பார்த்து வர்றது.
ம்
இப்போ என்ன சூ இப்போ என்னாச்சுன்னா மக்கள் மத்தியில் மூன்று பொருள் பேசு பொருளாக இருக்குது.
ம்
நீங்கள் முக்கியமாக பார்க்கணுன்னாக்கா உங்களுக்கு மதுரை டங்ஸ்டன் போராட்டன்றது தமிழ்நாட்டு வரலாற்று சமீப காலமாக அப்படி ஒன்றும் இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டன்றதை தாண்டி இப்போ அதை பெரிய மக்கள் எழுச்சி எல்லாம் பார்க்குறாங்க. இப்போ அது பேசு பொருளாக இருக்குதா? ரெண்டு மூணு நாளாக பேசுகிறோமா நம்ம?
ஆமாம், அதான் அதான் அதை பற்றி பெருசாக பேசலை.
இல்லையே, சீமானை பற்றி தானே பேசிட்டு இருக்கிறோம்.
ஆனால் ஒரு பெரிய பேரணியாக மக்கள் இயக்கமாக அது வந்து போயிட்டு இருக்கணும்.
அது இல்லை முதன்மையாக இருந்திருக்கணும். எத்தனை லட்சம் மக்களுடைய வாழ்வாதாரம் அதில் இருக்குது. அதுக்கு நீங்கள் பண்ண வேலைன்னா முதலமைச்சரை அந்த மக்கள் நம்பவில்லை, அதனால தான் போராட்டம் நடத்துகிறாங்கன்றது எக்ஸ்போஸ் ஆகுது. அதன் மூலமாக நீங்கள் சட்டமன்றத்தில் என்ன சொன்னீங்க?
ம் அவர் தான் உறுதியாக சொல்றாருல்ல, நான் இருக்கிற வரைக்கும் வராது, வந்தா முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன்.
நான் இருக்கும் நான் உங்களை நம்ப, நீங்கள் சொல்லு, நீங்கள் எதையாவது ஒன்று சொல்லி நியாயமாக நீங்கள் வந்து நடந்திருக்குதா? மக்கள் உங்களை நம்பலையேன்ற, நம்புகிற மக்களாக இருந்தால் ஏன் பேரணி போகணும்னு கேட்குறேன்.
ம்
உங்களுடைய யோகியதை அதில் தெரியுதுன்னு சொல்ல வரேன். இதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகுது மக்கள்கிட்டங்கிற நம்ம என்ன விஷயம்னா, நீங்கள் வந்து ஏற்கனவே பரந்தூர் நாங்கள் இருக்கும் வரை அனுமதிக்க மாட்டோம், நீங்கள் பெரிய எதிர்ப்பு போராட்டம் பண்ணவர்கள் இப்போது விமான நிலையத்தை அமைத்தே தீர்வோம்ன்றீங்க.
ம்
பட்ஜெட் அந்த அளவுக்கு பணம் அதுக்குள்ளே வருது, உங்களுக்கு அதுக்குள்ளே போயிடுச்சு ஆசை, புரியுதில்ல?
ம்
எட்டு வழிச்சாலைக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் பண்ணவர்கள் இப்பொழுது எட்டு வழிச்சாலைக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியுது.
ம்
நாங்கள் அமைக்காமல் விட மாட்டோம்ன்றீங்க நீங்கள்.
ஆறு வழிச்சாலைன்னாங்க, ஆறு வழிச்சாலைமா மாற்றி இருக்கிறாங்க, அவ்வளோதானே.
ஆ இல்லை, அது ஒன்றும் இல்லை. அப்புறம் பசுமை சாலைன்னு பேரை மாற்றி, புரியுதில்லை உங்களுக்கு? என்னென்ன வார்த்தைகளை போட்டு பண்ணணும் திட்டங்கள் நீங்கள் இது வரைக்கும் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் மாநில கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை ஏற்க ஏற்க மாட்டோன்றீங்க.
ம்
அதுக்காக போட்ட கமிட்டி குழு தலைவர் வெறுப்பாகி வெளியே போகிற அளவுக்கு நீங்கள் இன்றைக்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. எதை நீங்கள் வந்து செய்யாமல் இருக்கிறீங்க? ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக எல்லாம் கிட்டத்தட்ட போயிட்டு இருக்கீங்க. இந்த மதுரை டங்ஸ்டன் விஷயத்தில் கூட வந்துட்டு நாங்கள் முற்று முழுதாக எதிர்க்கிறோம்னு நீங்கள் அன்றைக்கி லெட்டர் கொடுக்கவே இல்லை. எல்லாம் முடிச்சுட்டு அதை ஏலம் விடுற தகுதி மட்டும் எங்களுக்கு வேணும் எசமான்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க கடிதம் போட்டு. அப்போ உங்கள் லட்சணம் மக்களுக்கு தெரியுது. அதனால் உங்கள் மேலே நம்பிக்கையற்ற அவர்கள் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. இப்போ அதுதான் பேசு பொருளாக இருக்கணும். அதுதான் நீங்கள் பேசி தமிழ்நாடு முழுக்க பெரிய சர்ச்சையாக இருக்கணும். ஊடகங்கள்லாம் அதுதான் செய்திருக்கணும். அது மடைமாற்றப்பட்டிருக்கிறதா சீமான் விஷயத்தால்.
ம்.
அடுத்தது அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயம் இன்னும் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். மிகப்பெரிய அளவில் ஒரு ராக்கெட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக நடந்திருக்கலான்ற மாதிரியே நிறைய பின்னணி இதுக்குள்ளாக இருக்கலாம். திடீர்னு ஒருத்தன் போய் செய்தது இல்லைன்றதெல்லாம் கிட்டத்தட்ட இருக்குது. இதில் நீங்கள் வந்து பெரிய மௌனத்தோடு நீங்கள் அதை மடமாத்திருக்கீங்க. சீமானை சொல்லி மடமாத்திட்டீங்க, கரெக்டாக?
ம்.
இதுக்கும் சீமான் உங்களுக்கு பயன்பட்டுருக்கிறாரு. அதுக்கடுத்து இன்னும் பல்வேறு விஷயங்கள்
இல்ல, ஆனா இந்த சீமான் விவகாரத்துக்கு எதிர்ப்பலைகள் அப்படிங்கிறது வந்து திமுக தரப்புல இருந்து இருக்கிறதாக பார்க்கிறீங்களா? பெரிதாக அப்படின்னு சொல்ல துரைமுருகன் பேசியிருக்கிறாரு, அவ்வளவுதான்.
வேற யார் இல்லை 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 எல்லாம் வேல்முருகன் யார்
அவரும் கூட எப்படி சொல்றாருன்னா, கடந்து போவோம், இந்த மாதிரி இழிவான செயல்களை செய்பவர்களை கடந்து போவோம்னு சொல்லிட்டு தான் போறாரு துரைமுருகன் அவர்கள்.
யார் சொல்கிறாரு அவர்? ஆமாம், இல்லை கடந்து போகணுன்னாக்கா அப்புறம் எதுக்கு இவ்வளோ பேர் கொந்தளிக்கிறாங்க? இவங்கெல்லாம் யார்?
ம்.
இவர்களெல்லாம் யார்? இப்போ பேசக்கூடியவர்களெல்லாம் யார்? உங்களை சார்ந்தவர்கள். இதுக்கு முந்தின பல விடயங்கள் நடந்திருக்குது. எதுக்காவது இந்த மாதிரி பொங்கி இருக்கிறாங்களா? எதுக்காவது இந்த மாதிரி வந்திருக்கிறாங்களா? உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது மடை மாற்றத்துக்காக நீங்கள் சே நீங்கள் அதெல்லாம் எதிர்பார்க்குறீங்க. அதான் இல்லைன்னா சாதாரணமாக நடக்காது.
ம்.
இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி பல விடயங்கள் நடந்திருக்குது. ஏதாவதுக்காவது வந்து பேசியிருக்கிறாங்களா? உங்களுக்கு போராட்டம் பண்ணியிருக்காங்களா?
ம்.
சீமானுக்கு மட்டும் எதிராக போ சீமானுக்கு எதிரான போராட்டம்னாக்கா ஊடக வெளிச்சம் முழுக்க முழுக்க அதில் இருக்கும்.
ம்.
அதனால் நம்ம இந்த விஷயத்தை அப்படியே நேராக உருட்டிட்டு போயிடலாம், கடத்திட்டு போயிடலாம். நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் இது உங்களுக்கு புரியுதுல உங்களுக்கு?
ம்.
அப்போ இந்த விஷயத்தில் வந்து பார்த்தா இன்னொரு முக்கியமாக அதிமுக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கான நேரம், பொங்கல் இப்போ வந்து மக்கள் எல்லா ஊரும் கிராமந்தோறும் எல்லா இடத்துலையுமே வந்து துப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அதிமுக அரசு கிட்டத்தட்ட ஒரு இருபது பொருட்களுக்கு மேலே பரிசு பொருட்களாக கொடுத்த தொகை எவ்வளவும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் செய்த போது நீங்கள் என்ன சொன்னீங்க? கூடுதலாக ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும்னு பேசுனீங்களா இல்லையா? அந்த நம்பிக்கையில் அந்த மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சாங்க, வந்தால் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ இது வரைக்கும் இல்லை, ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே நீங்கள் மதிப்பு கொடுக்குறீங்க. இதுக்கு டோக்கன் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்களை மக்கள் எல்லாம் எதிர்ப்பு பெரிய அளவில் கீழ் மட்டத்தில் இருக்குது. இது பேசு பொருளாக இருக்கக்கூடாது, அசிங்கமாயிடு. இதில் அமைச்சர், மூத்த ஒரு அமைச்சர் என்ன மக்கள் மேலே ஒரு எகத்தாளம் பேச்சு. அப்போ தேர்தல் வந்துச்சு நாங்கள் சொன்னோம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அப்போ தேர்தல் நெருங்கும் போது தான் நீங்கள் இதெல்லாம் செய்வீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நாங்கள் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துவீங்களா? நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு நல்லா தெரியுதுல்ல இந்த மக்களுக்கு. இது ஒரு பேசு பொருளாக இருக்குது. பொங்கல் நேரத்தில் நீங்கள் பண்ண ஒரு அரசியல் ஏற்கனவே இந்த மக்கள் இப்போது ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக மடமாத்துறதுக்கு நீங்கள் சீமான் வந்து உங்களுக்கு தேவைப்படுது இன்னைக்கு. அதனால தான் நீங்கள் எல்லாம் சேர்ந்துட்டு பெரியாரை பேசுவதற்காக உங்களுக்கு ரோசம் வரணும்னா
இல்ல, அதற்கு சீமா அதற்கு சீமானும் இடம் கொடுக்கிறாரோ?
சீமான் எப்படி அவர் தான் போராட்டத்துக்கு வராரு? உங்களுக்கு கல்லூரி மாணவியுடைய போராட்டத்துக்கு வராரா இல்லையா? பல்கலைக்கழக மாணவிக்கு போராட்டத்துக்கு வந்து நீங்கள் விட்டீங்களா?
ம்.
கைது பண்ணில உள்ள போடுறீங்க. அப்புறம் அவர் எப்படி அவருக்கு இடம் கொடுக்குறாருன்னு நீங்கள் சொல்ல முடியும்?
இல்ல இல்ல பெரியார் பத்தி இந்த இந்த இத்தகைய பேச்சுக்களை தொடர்ந்து பேசுறது.
அது யாரால வருது?
நீங்கள் தான் எடுக்கிறீங்க. அவர் வந்து பாரதியார் நினைவு நாள் அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு. ஒரு அவருக்கு பற்றி பேசும்போது தமிழை பற்றி பெருமையாக பேசிய பாரதியை வந்து ஒரு பார்ப்பனர்னு ஒதுக்கி வச்சுட்டு தமிழை வந்து மலத்துக்கு சமானம் ஒப்பிட்ட பெரியார் எங்களுக்கு எப்படி தந்தையாகன்னு சொல்லிட்டு பேசிட்டு போகிறாரு. முடிஞ்சிருச்சு இல்லை? அத்தனை நாள் கழிச்சு நீங்கள் ஏன் திடீர்னு வந்துட்டு சுபவீர பாண்டியன் அவர்கள் கூட்டம் போட்டு சீமானை இவ்வளோ கொச்சையாக பேசணும்? அதனுடைய விளைவாகத்தானே அவர் பதில் எதிர்வினையாற்றாரு. அப்போ இது மடை மாத்தணும்னு திட்டமிடுறது யார்? நீங்களா அவரா? சொல்லுங்க, அவரா? அதுக்கு சுபவீர பாண்டியன் அவர்கள் பேசினப்பாடு தானே இவ்வளோ விஷயமும் வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது.
ஆனா சீமானுக்கு இது வந்து ஒரு பாஜக கொடுத்த டாஸ்க்னு ஒரு பக்கம் ஒரு பேச்ச சொல்றாங்களே.
இது உங்களால் இயலாமை வந்து என்னன்னா இப்படி ஒரு வதந்தி போட்டு சீமானுக்கு எப்படி சீமான் வந்து பாஜகவை நீக்கி எதிர்க்கிறார், நீங்கள் எதிர்க்கிறீங்களா? அவர் எதிர்த்து கேள்வி கேட்கறதுல ஒரு பகுதி நீங்கள் கேட்டிருக்கீங்களா எங்கேயாவது?
இல்ல, ஏன்னா அது பாஜகவின் குரலை தான் சீமான் பேசுறாரு அப்படின்னு சொல்லி.
அது எப்படி பேசுவாருன்னு நீ சொல்லு. நீ தொடக்கத்திலிருந்து நீங்கள் பேசிட்டு இருக்கிறதுக்கு ஒரு எதிர்வினையாற்றாரு. பாஜகவினுடைய குரல் பாஜ எத்தனை காலத்துக்கு இதை வச்சு நீங்கள் ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க? பாஜக கூட கை கோத்துக்கிட்டு இன்றைக்கும் கள்ள உருவம் தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஊபியில் கூட இல்லை உங்களுக்கு முதன்மையாக இங்கே வந்து கோவம் கோமடன்னு ஆரம்பித்தது யார்? நீங்கள் கோயில்களுக்கெல்லாம் இது வரைக்கும் இல்லாத திராவிட மாடல் அரசு வந்து இத்தனை ஆயிரம் கோயில்களுக்கு கொடமுழுக்கு பண்ணதுன்னு இந்துத்துவாக்குள்ளே வருமா வராதா? ஆர்எஸ்எஸ் வந்து வெளிப்படையாக ஊர்வலம் நடத்துறதுக்கு வழியை ஏற்படுத்துனது யார்? செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது நடந்ததா? யார் இந்துத்துவாவுடைய காலை பிடிச்சிட்டு இருக்கிறது? நீங்களா சீமானா? சீமானா அதிகாரத்தில் உட்காந்துட்டு நாங்கள் எதிர்க்க மாதிரி எதிர்க்கிறோம், நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க, அப்புறம் நீதிமன்றம் உத்தரவின் பேரில் நடத்திக்க நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், சட்டம் சொல்லிவிட்டதுன்னா சட்டம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்களா? தீர்ப்பை எத்தனை தீர்ப்பை திமுக நிறுத்தி வச்சிருக்க புறந்தள்ளிக்கு நான் பட்டியல் போட்டுட்டா? யார் சும்மா ஊரை வந்து திருடம் போகிறான் முடி திருடம் போகிறான் அப்படின்னு கத்திக்கிட்டே திருடிட்டே ஓடுறோம் கத்திட்டு போவோம்ல, அந்த வேலையை நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க. எதுக்கு எடுத்தாலும் சீமான் வந்து பாஜகவுடைய வேலையை செய்கிறாரு, சீமான் பாஜக பிடிஎம் பாஜகவுடைய கட்டளையெல்லாம் ஏற்று செய்து கொண்டிருப்பது, பாஜக அரசுடைய திட்டங்களை இன்னைக்கு நிறைவேற்றிட்டு இருக்கிறது திமுக, சீமான் இல்லை. புரியுதுல? திமுக. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது மறுத்த திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தோன்னு ஒன்றிய அரசு சொல்கிறது, நாங்கள் என்ன செய்ய முடியும், செய்யத்தானே வேணும். அப்புறம் எதுக்கு எதிர்க்கிறீங்க? அப்புறம் எதுக்கு எடப்பாடி அடிமை அரசுன்னு சொன்னீங்க? இது ஒன்று கிடைச்சிக்கிச்சு பாஜக இந்துத்துவா அப்படின்னு சும்மா சொல்லிட்டு அதற்கு சீமான் வந்து அவர் சொல்றதெல்லாம் அவருடைய குரலாக ஒதுக்கி ஒலிக்கிறார். நடந்தது எல்லாமே பேசியிருக்கிறாங்க. உங்கள் திராவிடத்திலே இருந்து ஊறி போனவர் தான் அன்வர் ராஜா. அவருடைய குடும்ப பின்னணி நீங்கள் தேடி விசாரித்து பாருங்கள்.
இல்ல, ஆனா அது குறித்து ம்
அவர் பேசியிருக்கிறாரு, எதிர்ப்பு வந்ததா அன்னைக்கு? சீதையின் மைந்தன் பேசியிருக்கிறாரு. வேற ஒரு இதில் தான் நீங்கள் கைது பண்ணி போட்டீங்க. இந்த விஷயத்துக்கு நீங்கள் பேசுனீங்களா? ஆடிட்டர் குருமூர்த்தி பேசுகிறப்ப சரி, எச் ராஜா
அதுல அதுல இருக்கிற இல்ல அதுல இருக்கிற உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல கேட்கிறேன்.
அவர் அந்த ஆதங்க அந்த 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 கருத்து உள்ள இருக்கு. பெரியார் பேசுனது தான் அந்த கருத்து. அந்த வார்த்தை அப்படியே இருந்ததுனாக்கா அது முழுசுமே விசாரித்து அவ்வளவு எடுத்து படிக்கும்போது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேசியிருக்கிறாங்க, பலரும் பேசியிருக்கிறாங்க, பேசாமலாம் இல்லை. தமிழ்நாட்டில் பலரும் பேசியிருக்கிறாங்க.
இந்து கடவுள்களை மேற்கோள் காட்டும் போது, பிரம்மாவை மேற்கோள் காட்டும் போது அப்ப நடந்ததா நடந்த சம்பவத்தை சொல்றதாக சொல்லி தானே இப்படி சொல்றதாக.
அது வந்து வேற, அது அல்ல, அது வந்து வேற இடத்துல, அது வந்து வேற இடத்துல, இந்த இடத்துல இல்லை.
ம்
நீங்கள் உடனே வந்து உடனே எதுக்கு எடுத்தாலும் இந்துத்துவாவில் அப்படி இருக்குது, புராணத்தில் இருக்குன்னு எடுத்துக்கிட்டு நத்தியும் இதெல்லாம் வந்துட்டு சீட்டிங், புரியுதுல, ஏமாத்து வேலை இதெல்லாம்.
இல்ல, பெரியார் அப்படி சொல்லும் போது நடுவுல இதை சொன்னாரு.
இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு வேற ஒரு பகுதியில் என்கிட்ட இருக்குது. அதில் வந்து சொல்ல வர இந்த சாயல் தெரியுது உங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த சந்தர்ப்பத்தை பார்க்காதீங்கன்னு. இப்போ வீரமணி என்ன சொல்கிறாருல்ல, குழந்தை பாசம் பெற்றுக்கிறதுலாம் இல்லை, வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்புறம் பெண்களை நீங்கள் எவ்வளவு கேவலமாக நீங்கள் போ படுத்துட்டு வந்துரு, பொறுப்பேற்றுக்காத. இதை விட யாராவது கொச்சைப்படுத்தி பேசியிருக்க முடியுமா சொல்லுங்கள்? கொச்சைப்படுத்தி பேசியிருக்க முடியுமா? நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆடிட்டர் குருமூர்த்தி உங்களை பற்றி பேசினப்ப எங்கே போயிட்டீங்க? எச் ராஜா பேசினப்ப எங்கே போயிட்டீங்க? பதிட்டீங்க பதுங்கிட்டீங்களா? இன்றைக்கி போராடக்கூடிய எத்தனை பேரும் உயிர் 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 இருக்கிறதா வந்து பெரிய காட்டிக்கிறாங்களே. இவ்வளோ நாள் உங்களுக்கு உயிர் இல்லாமல் சடங்களாக இருந்தீங்களா? ஏன் அதுக்காக பெரிய போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்கல? பயமா உங்களுக்கு? அப்போ பாஜக கூட ஒரு கள்ள உறவு வச்சுக்கிட்டு நீங்கள் SEEMAN மேலே சும்மா பழியை போட்டுக்கிட்டு SEEMAN உங்களுக்கு மடமாத்தி. இப்போ மூன்று பிரச்சனைகள் பிரதான பிரச்சனைகளாக இருக்குது. திமுகவுக்கு தலை கொடுக்க முடியல. ஒன்று, பொங்கலுக்கு நீங்கள் மக்களுக்கு வந்து ஏமாத்திருக்கீங்க, பெரிய அளவில் இருக்குது. இன்றைக்கி இந்த வெள்ள சேதாரத்துக்கான நிவாரணப் பணிகளை பெரும் அதிருப்தியும் எதிர்த்தும் இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது, கல்லூரி பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த விடயத்தில் யார் அந்த சார்னு இன்னும் ஒரு பெரிய அரசியல் ஓடிக்கு. இப்போ பேசுகிற மாதிரி சீமானை பேசிட்டு இருக்கிறோம், புரியுதுல்ல?
ஆமா, SEEMAN பத்தி பேசிட்டு இருக்கோம்.
எங்கே அப்போ யுத்தி எங்கே வருது? திமு இந்த திமுகனுடைய மொத்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா எப்பெல்லாம் ஒரு சிக்கல் வருதோ உடனே இன்னொன்று பெருசாக தூக்கின்னு வந்து வைக்கிறது. அப்போ என்ன பண்ணணும்னா சீமானுக்கு எதிராக அப்படிலாம் பண்ணாக்கா ஒரு சலசலப்பாக அதை நோக்கி போவோம். எப்படி இந்த கல்லூரி மாணவ பாதிக்கப்பட்ட விஷயத்தில் கோயம்புத்தூர்லேருந்து புறப்பட்டு வந்தாரா கோவை ராமகிருஷ்ணன் வந்தாரா? பெரியாருடைய பெண்ணியம் பேசக்கூடியவர்கள் தானே நீங்கள். ஒரு பெண்ணுக்கு அநீதி நேர்ந்திருக்குது, யார் அந்த சாருன்றது இருக்குது. சரி, அந்த யார் அந்த சாருன்னு கூட இல்லை ஒருத்தர். இது முழு விசாரிக்க பண்ணணும். ஒரு குறைஞ்சபட்சம் எதிர்ப்பு தெரிவித்து நீங்கள் வந்தீங்களா கோட்டைக்கு? எங்கே போனீங்க அப்போல்லாம்? இதுக்கு மட்டும் வரீங்க நீதி கட்டி, இதுக்கு மட்டும் இத்தனை பெரியாரிஸ்ட் வரீங்க, இத்தனை முகம் நிற்க இருக்குது, எங்கே போயிருந்தீங்க ஐயா இத்தனை நாளா?
இந்த பெரியாருடைய புத்தகங்கள் வந்து அரசுடைமையாக்கப்படணும், எல்லா மக்களுக்கும் கிடைக்கிற வகையில் அப்படின்னு அது ஏன் பண்ணாம இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது வரணும், கொண்டுட்டு வாங்க. இல்லை இல்லை அது அவங்க சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஏற்கனவே நீதிமன்ற விஷயத்தில் இதே வந்துட்டு கொளத்தூர் மணி இருக்கிறார்ல, அவங்களுடைய கட்சிக்கும் வந்து திகாவில் இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய வீரமணி அவர்களுக்கும் தரப்பு வந்து நீதிமன்றத்து வரைக்கும் போயிட்டு போட்டுக்கலான்னு வந்திருக்கு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்.
ஆனான்ற முழுக்க முழுக்க அது இன்னும் திறந்த புத்தகமாக கொண்டுட்டு வாங்க. அவருடைய பேச்சு, அவருடைய இது எதையுமே மறைக்க வேணாம். நடுவில் கொஞ்சம் பக்கம் காண காணாமல் இல்லாமல் போச்சு, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணலாம் சொல்ல வேணாம்.
ம்.
எல்லாத்தையும் வைங்க, படிப்போம், பேசுவோம், வரட்டும்.
ம்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் இப்போ வெளியில் வந்து சுற்றிட்டு இருக்குது. துலுக்கனுங்களுக்கும் கிறித்துவனுக்கும் தன்னை நம்மை விட கீழ் சாதியினர், கீழானவர்கள், நம்மை விட கீழானவர்கள்லாம் யாருங்க கீழானவர்கள்? தாழ்த்தப்பட்ட மக்கள். இவங்கெல்லாம் வந்து நமக்கு எதிரானவர்கள்னு சொன்ன பதிவு இன்னைக்கு இருக்குது. துலுக்கன்களுக்கு என்ன வேலை? பாகிஸ்தானுக்கு போங்க, ஆப்கானிஸ்தானுக்கு போனதெல்லாம் இருக்குது. இந்த மண்ணின் பூர்வ குடிகள் இங்கே இருக்கக்கூடிய இந்து ஆதிக்கத்தினுடைய அந்த இதால் ஏற்பட்டதுக்காக அன்றைக்கி இருந்த நீண்ட நெடிய காலமாக இங்கே இருந்த இஸ்லாமிய அரசனுடைய மார்க்கத்தை தழுவுனவங்க அவங்க. அவங்க போயிட்டு எப்படி இங்கேருந்து வெளியில் போகணும்னு பெரியார் பேச முடியும்? இதுதான் அவருடைய பகுத்தறிவா? கேள்வி வருதா இல்லையா உங்களுக்கு? இவ்வளோ கேள்வி வருது இல்லை? இது இந்த விஷயத்துக்கு தான் பதில் நீங்கள் சொல்லுவீங்களா? அன்றைக்கி ஒரு இஸ்லாமிய மக்கள் உண்மையிலேயே நபிகளை ஏற்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்த நேரத்தில் வந்து இதுக்கு கேள்வி கேட்டே ஆகணும். கள்ள மௌனமாக மூடிக்கிட்டு ஓட்டு அரசியலுக்காக அவர் கூட தொப்பி போட்டுன்னு இருக்கிறது நீங்கள் அல்லாவுக்கு துரோகம் செய்கிறீர்கள்னு அர்த்தம்.
புரியுதுல? ஓட்டு அரசியலுக்காக இந்த திராவிட கூட்டத்தோடு தொப்பி போட்டு நீங்கள் கை கோத்து கொண்டிருப்பது நீங்கள் அல்லாவுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய துரோகம், இறைவனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம். இந்த மக்களை நீங்கள் இப்படி பேசியிருக்கிற பெரியாருக்கு என்ன பதில்? இந்த மாதிரி எவ்வளோ பேசியிருக்கிறார். நீ வந்து பெரிய சாதி ஒழிப்பு, பெண்ணுரிமை என்ற மாறாப்பு துணி விலை ஏன் ஏறி போச்சுன்னா இந்த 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 மாதிரி இருக்கிறவங்களாம் மாறாப்பு துணி போட்டுக்கிட்டதால தான். யார்? ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்கள் ஜாக்கெட்லாம் நீங்கள் போக்கா போட ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் மாறாப்பு விலை எத்தனை பேசியிருக்கிறீங்க நீங்கள் சொல்லு? கம்யூனிஸ்டுகள் வராங்க உடனே இதுக்கு கூட சப்பு கட்டு கட்டிக்கிட்டு. நேற்று முந்தா நாள் தான் உங்களை போட்டு அடித்தாங்க அவங்க. என்ன கூட்டணியிலுக்கு இருந்து கூட்டணியிலே இருந்துக்கிட்டு நீங்கள் இப்படிலாம் பேசுறது அநாகரிகம், ஒழுக்கமின்மை, அது இதெல்லாம் பேசினோன்னு உங்களை போட்டு காய்ச்சினாங்க. இன்றைக்கி உடனே நீங்களும் தூக்கிட்டு ஒரு அறிக்கை எடுத்துன்னு வரீங்க. கம்யூனிஸ்டுகள் தயவு செய்து ஜீவா தோழர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மிக மூத்த தலைவர் தலைவராக தலைவர்னா எப்படி இருந்தாருன்னு அங்கே பார்த்து கற்றுக்குங்க. தோழர் ஜீவா எழுதுன ஈரோட்டு பாதை புத்தகத்தை நீங்கள் படிங்க. இரண்டு நாக்கு எப்படிலாம் பேசிக்கிட்டே வருதுன்னு பேசி பேசி போட்டு போட்டு உரிச்சிருப்பார் ஈரோட்டு பாதை. அதை முதல்ல கம்யூனிஸ்டுகள் படிங்க. நீங்கள் சீமான்ன்றது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் வழக்கு அது சாதாரண விஷயம் தம்பி, கைது பண்ணுங்க, உள்ளே போடுங்க.
ம்.
அவர் பேசியிருந்தால் தப்பு, வெளியில் வந்து வழக்கு நடத்தி போக போகிறாங்க, முடிஞ்சு போச்சு இல்லை. அது பெரிய தேசிய பிரச்சனை அவங்களுக்குன்ற. அது ஏன் அவ்வளோ பரபரப்பாக ஊடகங்களாக்கணுன்ற? எல்லா கட்சியுமே ஒரு அரசியல் கட்சிகளை பொய்யுக்காகவோ மெய்யுக்காகவோ வழக்கு போகிறது, கைது பண்ணுறது நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இருக்குதா இல்லையா? உங்கள் அப்பாவே வந்துட்டு கட்சி தொடங்கின ரெண்டரை வருஷத்தில் ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கிட்ட சிறையில் வச்சுட்டு இருந்தவர் தானே SEEMAN. என்ன புதுசாக அவருக்கு சிறையும் கைதும் சொல்லுங்கள்? இது என்ன அப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை? வழக்கு பதிவு பண்ணி முடிஞ்சு போச்சு. இதுக்கு ஏன் பரபரப்பை உருவாக்கணும், போராட்டங்களை உருவாக்கணும், தமிழ்நாடு முழுக்க கொச்சித்தனமா?
அதனாலதான் இன்னும் நடவடிக்கை எடுக்காம இல்ல அமைச்சர்கள் இதை பத்திலாம் பேசாம அப்படியே கடந்து போயிட்டு பட் இந்த மாதிரி சுத்தி பேச வச்சுட்டு இருக்கிறாங்களே.
இல்லை, அதான் சொல்ல வரேன். எப்பவுமே இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் ஒரு யுத்தி உங்களுக்கு புரியுதுல உங்களுக்கு?
ம்.
த அதாவது டங்ஸ்டன் போராட்டம் இருக்குல்ல, மதுரை மக்களுடைய அந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டம், முதன்மையாக பேசக்கூடியது. டெல்லியில் வடநாடுகளில் விவசாயிகள் அணிதிரண்டு வந்து எப்படி ரோட்டை பிளாக் பண்ணிட்டு இருந்தாங்களோ அப்படியான போராட்டம் அது. நீங்கள் ஏதாவது பேசுகிறீங்களா? யாராவது ஒருத்தர் இத்தனை பேர் கூட்டம் கிளம்பி வந்திருக்கீங்களே, அதுக்காக போய் நின்று இந்த போராட்டம், இது இப்படி ஒரு அநீதி, முதலமைச்சர் வந்து நாங்கள் தான் நிறுத்திட்டோம் தடுத்துட்டோம்னு சொல்ல வராரு. நாங்கள் இருக்கும்போது வராது, இனிமேல் வராதுன்றாரு. நம்பிக்கை இல்லை உங்கள் மேலே மக்களுக்கு. நம்பிக்கை இல்லாதது தான் நான் சொன்ன ஒரு பட்டியல் சொன்னேன் நான் உங்களுக்கு முன்னாடி, எட்டு வழி சாலை அது இதுன்னு நம்பிக்கை இல்லாததில் தான் போராடுறாங்க.
ம்.
இந்த விஷயத்துல எக்ஸ்போஸ் ஆகுது. இதை அப்படியே மடமாத்துறதுக்கு தான் நீங்கள் இந்த வேலையை செய்கிறீங்க. உங்களுக்கு ஒரு SEEMAN, நான் என்னன்றேன், உண்மையிலேயே SEEMAN உங்களுக்கு வந்து குலதெய்வம். நீங்கள் டெய்லி காலையில் எழுந்தோடனே SEEMAN படத்தை வந்து கும்பிட்டுட்டு வெளியில் வந்துருங்க. அதான் உங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், விளையாட்டுக்கு சொல்லலை.
ம்.
எனக்கே SEEMAN மேலே கோபம் வருது இந்த விஷயத்தை. இவர் இருக்கு, இவர் அந்த அரசியல், இவர் அரசியல் வர வர என்ன ஆகுது, உங்களுக்கு ஒரு பதட்டம் வருது. இந்த மனுஷன் வந்து பாருங்கள், இருந்திருந்தாருன்னா ஸ்டாலின் நேரம் எக்ஸ்போஸ் ஆகிருப்பாரா? இவர் பேசாமல் இருந்திருந்தாருனாக்கா எக்ஸ்போஸ் ஆகிருப்பாரா? மக்கள் எல்லாம் பொங்கலுக்கு வந்துட்டு பித்தலாட்டக்காரர் அந்த மனுஷன் அஞ்சாயிரம் ரூபா கொடுக்கணும் அஞ்சாயிரம் ரூபா கொடுக்கணும்னு அதிமுக அரசு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துச்சு. இருபது பேர் இருபதுக்கு மேலே பட்டியலெலாம் கொடுத்துச்சு இலவச பொருட்கள். இப்போ மொத்தமே நூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு கரும்பு, ஒரு அரிசி, கொஞ்சம் வெல்லம், சர்க்கரை
வெள்ளம் கூட இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை.
ஆமா.
இதுதான் இதை கொடுக்கறதுக்கு வந்து ஒரு இதுக்கு ஒரு டோக்கன் கொடுத்து இதுக்கெல்லாம் ஒரு விழா வேற வைக்கிறாங்க போல இருக்குது. அப்போ மக்கள் இப்போ கிராமம் முழுக்க துப்பார். இதெல்லாம் பேசுறது மறைக்கிறதுக்கு சீமான விஷயம் வந்துருச்சா? வந்துருச்சு இல்லை உங்களுக்கு? எத்தனை மடைமாற்றத்துக்குள்ளே இருக்குது பாருங்கள் கல்லூரி மாணவ விஷயம். இதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, சீமானை இனிமேல் கும்பிட்டுடுங்க. நீங்கள் உங்களுக்கு குலதெய்வமே சீமான் தான்.
ம்.
கும்பிட்டுட்டு எங்களை அப்பப்போ நீங்கள் காப்பாற்றிட்டே இருக்கிற சீமான், தயவுசெய்து மன்னிச்சுக்குங்க, உங்களை விட்டு எங்களுக்கு வேறு வழி இல்லை, எங்களை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றுங்க, அப்பப்போ நாங்கள் உங்களை தொட்டு அரசியல் பண்ணுறோம், ஏன்னா நீங்கள் காப்பாற்றி விட்டு சீமான் கெஞ்சிங்க.
ம்.
கெஞ்சிட்டு சரண்டராகி கும்பிடுங்கன்ற, குலதெய்வமாக வச்சுக்குங்கன்ற.
ஓகே, இது
சீமான் இல்லைன்னா நீக்கு இப்படி மடமாத்தி இந்த விஷயம் பண்ண முடியுமா? இத்தனை பேர் உயிர் பெற்று வந்து புதிய பார்க்குறேன், எல்லாருமே உயிர் பெற்று வந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். இவ்வளோ நாளாக எங்கே படுத்துட்டு இருந்ததுன்னு தெரியல.
ம்.
இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் வரல. சீமானுக்கு நான் மட்டும் முப்பத்தி ரெண்டு வகைராவும் ஒன்றா உடனே வந்துட்டு வள்ளுவர் கோட்டத்தில் கூட்டுவீங்க, போராட்டம் பண்ணுவீங்க, அராஜகர்கள் அரம்பர்கள்னு சொல்லுவீங்க. சீமானுக்கு நான் மட்டும் உடனே போட்டு ஒரு பெரிய மீட்டிங் போட்டு வெடிப்பியர் வெடிப்பார் ஐயா சுப. வீரபாண்டியன். பெரியாரிஸ்டுகள் உண்மையிலேயே பெரியாரிஸ்டுகள் மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கனாக்கா, அந்த பெரியாருடைய கொள்கை எப்படி உங்கள் ரத்தத்தில் உண்மையிலேயே ஓடுது, சொரணம் இருக்குதுனாக்கா, பஞ்சமர் நிலம்னு இருக்குல்ல, பன்னெண்டு லட்சம் ஏக்கர், அதுக்கான போராட்டத்தை நாளைக்கு நடத்தும் இந்த திமுக அரசு இது எடுத்து கொடுக்கணும். அதெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாதுன்னா சும்மா நீ ஏமாற்ற முடியாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இது வரைக்கும் வந்தோடனே உங்களுடைய இந்து அறநிலைத்துறை சொந்தமான ஆறாயிரம் ஏழாயிரம் ஏக்கர் கிட்ட நீங்கள் எடுத்து நீங்கள் மீட்டு இருக்கிறதா பெருமை மார்த்தட்டிக்கிறீங்க. இந்துத்துவ இந்துத்துவாவுக்கு கைக்கூலி வேலை செய்யறதுக்கு மார்த்தட்டிக்கிறீங்க. பெரியாருடைய கொள்கைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு விடுதலைக்கான வழியை நீங்கள் செய்யாமல் ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. தோழர் திருமாவளவனும் இதில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் பெரியாரிஸ்டுகளும் நாளைக்கே பஞ்சமர் போராட்டம், பஞ்சமர் நிலம் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பறிக்கப்பட்டிருக்குது. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பிரிட்டிஷ் காலகாலத்தில் கொடுக்கப்பட்டது.
ம்.
அதுக்கு நீ போராட்டம் பண்ணாதான் பெரியாரிசம். அதுதான் அந்த பெரியார் அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய விஷயம். பெரியார் பேசினார், நான் மறுக்கலை, பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார், களத்தில் எதனா செய்திருக்கிறாரா உருப்படியான? இல்லை. நீங்கள் எல்லாமும் அவர் தான் தலைகீழாக மாற்றினார்னு கொண்டு வந்து உருட்டிக்கிட்டு வரங்க தான் ஏற்புடையதல்ல. அது பித்தலாட்டம்னு நான் சொல்ல வரேன், புரியுதில்ல?
ம்.
இருந்திருந்தால் ஏன் இன்றைக்கி வேங்க வயலுக்கு இத்தனை வருஷம் ஒரு தீர்வு உங்களால் சொல்ல முடியல? எத்திய சாதிய ஆணவ படுகொலைகள் இந்த பெரியார் மண்ணில் தானே நடக்குது. சமூக நீதி பற்றி பேசுங்க, சமூக நீதி பேசுறவங்களுக்கு ஒன்றும் யோக்கியதை இருக்குது, கொஞ்சமாவது இருக்குதா உங்களுக்கு? இப்போ சமூக நீதி வந்து சேரிகளில் மட்டும்தான் போய் வேலை செய்யுமா?
இல்லைன்னா பெரியாருக்கு பின் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பெரியாருக்கு பின் இதெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்றத ஏத்து அப்படின்னு சொல்றாங்கல்ல.
எங்கே குறைஞ்சி இருக்குது? எங்க எல்லாம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு. நீ நாகரிக மனிதன் வந்துட்டார், இவர் வந்துட்ட உடனே தான் எல்லாத்துக்கும் பளிச்சுன்னு பேசி விட்டார், இவர் வந்த உடனே மாற்றினார்னா ஏன் நீங்களே மாறலையே?
ம்.
ஒன்றும் சமூக நீதி உங்ககிட்ட உன் கட்சியிலேயே இல்லையே. அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே உன் கட்சியில் ஒரு ஒடுக்கப்பட்டவனுக்கு தலைவனாக கொண்டுட்டு வர முடியலையே. முக்கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நீதி கட்சியை வந்து திராவிட கழகம் தொடங்குனது இன்ன வரைக்கும் ஒரு தலைவரை நீங்கள் வந்து வச்சுக்கவே முடியல. அதே வீரமணி, அதே மணியம்மை, அதே பெரியார். ஒடுக்கப்பட்டவனை எங்கே வச்சுருந்தீங்க? ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தான் நாங்கள் வந்து செக் எடுக்கிறோம், நாங்கள் தான் மாடாக உழைக்கிறோம், தேராக ஓடுறோம்.
ம்.
ஆறா அழுகுறோம். நீங்கள் தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏன் வைக்க முடியல, மாற்ற முடியல? கம்யூனிஸ்ட் கட்சி இருங்க தம்பி, கம்யூனிஸ்ட் கட்சி ஒடுக்கப்பட்ட ஒரு தலைவரை வந்து கொண்டு வந்து பல முறை வச்சிருச்சு.
ஓகே, இந்த இந்த விவகாரத்துல இந்த விவகாரத்துல ம்
இப்போவும் இருக்கிறவர் சிபிஎம்ல அவர் இருக்கிறாரு, சிபிஐல வந்துட்டு போயிருக்காங்க. நீங்கள் சொல்லக்கூடிய இந்துத்துவ மதவாத கட்சியிலேயே ரெண்டு முறை மூணாவது முறை ஒடுக்கப்பட்ட சேர்ந்தவருக்கு இந்த மாநில அளவில் கட்சி தலைவராக கொண்டு வந்துட்டாங்க. தேசிய அளவில் ஜனாதிபதியாக வச்சுட்டாங்க. புரியுதுல்ல உங்களுக்கு? பல மாநிலங்களில் வந்துட்டு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட நபர்கள் முதலமைச்சராக வந்து போயிட்டாங்க. உன் கட்சிக்குள்ளே நீ எப்போ தலைவராக வச்சுங்கிற நான் கேட்குறேன். தீக்கா பெரியார் திடல்னு திடல்னு சொல்லக்கூடாது, பெரியார் மடன்னு நான் சொல்லணும். ஏன்னா நீ தலைவர் நீ வந்து ராஜினாமா பண்ணிட்டு தலைவர்னு ஒரு ஒடுக்கப்பட்ட தலைவரை வைங்க. சும்மா துணை கிளை இதெல்லாம் வைக்காதீங்க. எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வச்சுங்க? சரி, திமுகவில் சமூக நீதி இருக்குதா? இன்னைக்கு பெண்களுக்கான சமூக நீதி இருக்குதா? கட்சி தலைமையில் சமூக நீதி இருக்குதா? அது எப்படி கலைஞருக்கு அடுத்தது அவர் தான் தலைவர், அவருக்கு அடுத்தது அவருடைய மகன் துணை, அவர் தான் வந்து இளைஞர் அணி தலைவராக இருப்பார். இப்போ இவர் தலைவராக வந்துட்டார், அவருடைய மகன் இளைஞர் அணி தலைவர். உன் குடும்பமே மன்னராட்சி மாதிரி வந்துட்டு இருக்கு. பேரு சமூக நீதியா? பெரியாரை கேவலப்படுத்தி கொண்டிருப்பது நீங்கள் தான் முதல்ல.
அதை பத்தி திமுகவினருக்கே கவலை இல்லையாங்க சார்?
அப்படி பெரியாரை பேசாத, சமூக நீதினு பேசாத பேசாத. கவலை வரணும், நீங்களா மாற்றணும். இல்லை திமுகவில் யாரும் கேட்கல அப்படின்னாக்கா நீ அப்புறம் எதுக்கு பெரியாரை படிச்சுன்னு சொல்லிக்கிற? வெக்கமாக இல்லை உங்களுக்கு? சமூக நீதினு சொல்கிற பெரியார் சமூக நீதி வந்து அப்படியே ஆறா ஓடுதுன்னு சொல்கிறீங்க. உன் கட்சியில் ஓடிட்டேன் முதல்ல அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே கட்சி நடத்துங்கிற, இப்போ கழிவு கழிவு ஊற்றுன பிற்பாடு தான் ஒரு நல்ல பதவியை வந்து இப்போ கொடுத்துருக்கீங்க நீங்கள். புரியுதுல உங்களுக்கு? நல்ல பதவியை காங்கிரஸ் செய்துட்டு போயிடுச்சு. இந்த மண்ணில் எவ்வளோ விஷயங்கள் சாதிச்சுட்டு போயிடுச்சு. அதில் ஒரு பகுதி கூட நீங்கள் சாதிக்கலை. ஆனால் பெரியார் வந்துட்டார், பெரியார் வந்து இப்படி வந்துட்டார், பெரியார் வந்து அப்படியே நாலாக கீழ்ச்சி போட்டுட்டார், எட்டாக கீழ்ச்சி போட்டுட்டார். எத்தனை காலத்துக்கு நீங்கள் ஏமாத்திட்டு இருப்பீங்க சொல்லு? எத்தனை காலத்துக்கு ஏமாத்துங்க?
இந்த இந்த
கட்சிக்குள்ளாக ஒரு அதிகாரமிக்க இது ஏன் பொதுப்பணித்துறையோ நீர்வளத்துறையோ ஒரு பட்டியல் சமூகத்துக்கு கொடுத்தாங்க வேலை செய்ய மாட்டாங்களா? அறுபதாயிரம் கோடி ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் அடித்து வச்சுக்க கூடாதான்னு நான் கேட்குறேன். நான் சொல்லலை, குடியாத்தம் குமரன் சொன்னார் அறுபதாயிரம் கோடி அடித்து வச்சுட்டு இருக்கிறாருன்னு. அங்கே நீங்கள் வழக்கு போடுங்க, அப்புறமா ஏமால போடுங்க. அவர் சொன்னதாக நான் சொல்கிறேன். அதை ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் அறுபதாயிரம் கோடி அடித்து வச்சுட்டு இருந்தால் ஆகாதான்னு நான் கேட்குறேன். பெரியாருக்கு ஆகாதா? உங்கள் திராவிடத்துக்கு ஆகாதா? உங்கள் கொள்கைக்கு ஆகாதா? வரட்டுமே. ரெவன்யூ துறையை வச்சு இருக்கிற பத்திரப்பதிவுத்துறை வீரமணிகிட்ட இவர் கொடுத்துருக்கீங்களா மூர்த்திக்கிட்ட, ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கிட்ட கொடுங்க. அவர்கிட்ட இருந்தாக்கா அவர்கிட்ட பணம் சேரக்கூடாதா? பட்டியல் சமூகத்தார்கிட்ட அந்த பணம் சேரக்கூடாதா? நிதி வரக்கூடாதா? உங்கள் பெரியார் அப்படி சொல்லி தரலையான்னு நான் கேட்குறேன்.
ஓகே, இது பெரிய எஸ் இந்த பெரியார் விவகாரத்துல விஜய் அவர்களுடைய மௌனம் எதை காட்டுகிறது?
ம்
அவர் இப்போ வரைக்கும் எதுவும் பேசல, பட் கட்சியினர் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், அவர் பெரியார் என்னுடைய ரெண்டு கண்களில் ஒரு கண்ணு பெரியாருன்னு சொல்லிட்டாரு.
ஆனா அவர் இன்னும் எதுவும் வாய் திறக்கல, ஒரு அறிக்கை விடல.
அவர் வந்து பேசிட்டோம், வரட்டும், பதில் சொல்லிட்டோம், அவரும் சொல்லிட்டோம். இப்போ கேட்ட கேள்வியெல்லாம் விஜய்க்கும் பெரியாரை தூக்கிட்டு வர விஜய்க்கும் நான் வைக்கிறேன். அவர் தூக்கிட்டு வந்தாருன்னா இதுதான் அவருக்கும் கேள்வி. முதல்ல சமூக நீதி உங்ககிட்ட இருக்குதா, உங்க கட்சிக்குள்ளே இருக்குதா? சாதி ஒழிப்பு நீ என்ன பண்ண போறேன்னு வச்சு சொல்லணும். இப்போ தான் வந்திருக்கிறாரு. கட்சி நிர்வாகிகளை போடலை இன்னும். போடும்போது தெரியும் அந்த கட்சியில் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியும். அது இருக்கட்டும். ஆனால் இந்த திமுக செய்யக்கூடிய இந்த மாதிரியான சலம்பல் இருக்குல்ல, இது வந்து மக்கள்கிட்ட நிரந்தரமாக இருக்காது. இது ஒரு சலம்பல், இது சலம்பல். சீமானை கைது பண்ண, கைது தானே, என்ன நடக்குது இப்போ அவருக்கு? என்ன புதுசாக கைதுக்கு? அவருக்கு கைதுக்குன்னா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு போய் நெஞ்சு வலிக்குது அது வலிக்குதுன்னு படுத்துக்கிறவர் அவர். உள்ளே போக போகிறேன், நான் வெளியில் வர போகிறேன், அவரே சொல்கிறாரு போடு வரேன் அரசியல் பண்ணுறேன். ஆனால் இந்த தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் அடிக்காமல் உடைக்காமல் விட மாட்டேன்னு தான் சொல்கிறார், ஒழிக்காமல் விட மாட்டேன்றாரு. அதான் நடக்க போகுது திருப்பி திருப்பி. என் மொழியை சனியன்னு சொன்னவொன்னே எப்படி இங்கே வந்து தந்தைன்னு சொல்ல முடியும்? கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு சொல்லுங்க. நீ எதில் வந்து பெரியாரை கொண்டு வந்து பெரியார் இதெல்லாம் செய்தாருன்னு ஒன்றும் யாரை சொல்லிங்கிறீங்க? இன்ன வரைக்கும் சாதி ஒழிப்புன்னு பேசுறது போய் சேரிகளை தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஊர் தெருவுகளில் உங்களுடைய பெரியாரை கொண்டு போய் எங்கன்னா வச்சுக்கிட்டு படிப்பகம் அது இதுன்னு எதனா வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் இருக்கிறீங்களா?
ம்.
செயல்பட்டுட்டு இருக்கீங்களா? இல்லை மோசடி இல்லை. எவன் ஒடுக்கப்பட்டானோ அவங்ககிட்ட போயிட்டு பெரியார் சாதி ஒழிக்க வந்தார் தோழர், தொடப்பக்கட்டை முதல்ல போய் பிற்படுத்தப்பட்டவர்கள் இன்னும் முற்படுத்தப்பட்டவர்கள்ட்ட அங்கே போய் கிளையை கட்டுங்க, அங்கே போய் அலுவலகத்தை வைங்க, அவங்கக்கிட்ட பெரியார் சாதியை ஒழிக்கணும்னு சொல்லிக்கிறாரு வாங்கன்னு அங்கே பேசி பாருங்க. உன்னை தூக்கி வெளியில் போடுவான், தூக்கி வெளியில் போடுவான். இன்றைக்கி சாதியை பார்த்து தேர்தல் வேட்பாளர் நிறுத்துகிற கூட்டம் நீங்கள். மற்றவங்களாம் செய்கிறானேன்னு சொல்லாத, பெரியாரை பேசிக்கிட்டு இருக்கிற பெரியாரை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நீ செய்யக்கூடாது அதன்னு சொல்ல வரேன். பார்ப்பனத்தை தான் சொன்ன செல்வி ஜெயலலிதா அதை சாதிச்சு காட்டிட்டு போனாங்க. ஒரு நான் பிராமணன், அதுவும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை கொண்டு போய் அந்த திருச்சியில் நிற்க வச்சு பொது தொகுதியில் நிற்க வச்சு அனுப்புனாங்க. நீங்கள் ஆ ராசாங்கிற வர கொண்டு போய் பெரம்பலூர் அது ரிசர்வ் தொகுதியை இடம் மாறணும்னு நீலகிரியில் கொண்டு போய் போடுறீங்களே, இதுவா அவங்களுடைய சமூக நீதி? இதுவா அவங்க சாதி ஒழிப்பு? இத்தனை வருஷம் பெரியாரை பேசிட்டு இருந்த செய்கிறவன் வேலையாது? இவ்வளோ கேள்வி இருக்குது. நீங்கள் சீமானை மடைமாற்றுவதற்காக சீமான் பிரச்சனையை எடுத்துக்கிட்டு பேசுகிறீங்க. சீமானை வந்து கொச்சைப்படுத்தி போஸ்டர் ஓட்டுறீங்க. உங்களை கொச்சைப்படுத்தி போஸ்டர் ஓட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அண்ணா சொல்கிறாரு, எழுபத்தி ரெண்டு வயசில் இருபத்தாறு வயசு பச்சை கொடியாட்டமான பொண்ணு, பச்சை கொடி அது இருபத்தாறு வயசு பச்சை கொடி தானே. பச்சை கொடியை எழுபத்தி ரெண்டு வயசு எப்படி எடுத்துக்கலாம், கல்யாணம் பண்ணலாம்? அதை அப்படியே எழுதி பெரியார் படத்தையும் அண்ணா படத்தையும் போட்டு போஸ்டர் ஒட்டலாமா? தமிழ்நாடா தமிழ்நாடு முழுக்க ஒட்டலாமா? கண்ணதாசன் வனவாசம் புத்தகத்தில் சொன்னதை ஒரு பகுதியை எடுத்து போஸ்டர் போட்டு தமிழ்நாடு முழுக்க ஒட்டலாமா? ஒட்டலாமா? என்ன யோக்கியமான அரசியலை நீங்கள் பண்ணுறீங்க சொல்லுங்கள். உங்கள் கட்சியில் ஒருத்தர் வந்து மனு கொடுக்க வந்த பெண்கிட்ட என்ன பண்ணாருன்னு ஒன்று வந்து வீடியோ போய் இன்றைக்கி மந்திரியாக்கி வச்சுக்கிறீங்களா, எடுத்து போஸ்டர் போட்டு ஒட்டலாமா? திராவிடத்தின் முகன் ஒட்டலாமா? நாளைக்கே நீங்கள் ஒட்டியிருக்கீங்க, பதிலுக்கு இதை ஒட்டலாமா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், ஒட்டலாமா?
ம்.
இதுவா அரசியல்? ஒரு தனி மனிதனுடைய விஷயத்தை எடுத்து பேசுறதுக்கு. ஓபி ராமன் ஒருத்தர் இருந்தார், பேசுனது புத்தகத்தில் இருக்குது. என்னுடைய மனைவியை யார் வைத்து கொண்டிருக்கிறார் நான் வெளிப்படையாக சொல்ல தயார்னு கொடுத்த பேப்பர் இருக்குது, பேட்டி இருக்குது, பேப்பர் இருக்குது. என்ன பண்ணிச்சுன்னு பொட்டல ஒட்டலாமா? போஸ்டரு ஒட்டலாமா?
ம்.
அன்றைய முதலமைச்சர், நீங்கள் சொல்லக்கூடிய இவ்வளோ பெரிய தலைவர் முத்தமிழ் அறிஞர்னு சொன்னவர் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நடந்த வரலாறு எடுத்து அந்த கட்டிங் எடுத்து ஒட்டலாமா? தமிழ்நாடு முழுக்க போஸ்டர் போட்டு என்னுடைய மனைவியை அபகரித்து கொண்டார், அதான் விஷயமே. பேசலாமான்னு நான் கேட்குறேன். இது இதுவா அரசியல்? மக்கள்கிட்ட பொங்கலுக்கான நீ சொன்ன வாக்குறுதி செய்யறதுக்கு துப்பு இல்லை. வந்தவுடன் முதல் கையெழுத்து போடுவேன், நீட்டை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இப்போ வந்தாக்கா நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொல்ல வர.
கண்டிப்பாக சார். பல்வேறு அரசியல் நிகழ்வு சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோட எங்கள் மூலமாக மக்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி. சரியான கேள்விகள் நல்லா கேட்டிருந்தீங்க. நன்றி, வணக்கம்.